அந்த கொஞ்சம் கிளி நம்ம வள்ளி ஒரு நாட்டா பொண்ணு வாழ்ந்த அஞ்சு நிமிஷமாவது அவளோட வாழ்ந்து செத்து போயிருந்த அதான்டா வாழ்க்கை பாத்தியா ரோட்ல போற பொண்ணு கூட அஞ்சு நிமிஷம் வாழ்ந்து செத்து போறேன்னு சொல்றானே இவன் நமக்கு கஞ்சி ஊத்த போறான் ஆயுசு போற நான் கஞ்சி ஊத்துறேன்னு சொன்னா இந்த நாய் சொல்லுச்சு அந்த பேய் கிட்டே கேள மூஞ்சி மோர கிட்டீங்களே பாரு எழுச்சி பாக்கறா வாங்கடா நீ என்ன பாரு உட்கார உட்கார்ற ஏண்டா ஒரு ஆம்பளை லட்சணமா இல்லாம ஒரு வேலை வெட்டி செய்யாம ரோட்ல போற பண்ண நோட்டு விட்டு கிடைக்கிறியே இது நியாயமா இருக்குதா

அங்க சுத்தில இல்லேன்டாங்க அங்க இல்லேன்னா ஏத்து விட்டு வாங்க வேண்டியதா சரிங்க அங்க அங்க சுத்தில இல்லேன்டாங்க ஏண்டா ஓ வாய் சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணி ஒரு சுத்தில வாங்க தொப்பு இதுக்கு எதுக்குங்க வாய் சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணனும் சுத்தில இருக்கானு கேட்டேன் இருந்தா குடுக்குறாங்க இல்லேனா இல்லேன்னு சொல்றாங்க எல்லா வீட்டிலும் சுத்தியில் வச்சிருக்கானுங்க கொடுத்தா தேஞ்சு போகும்னு நினைக்கிறானுங்க நம்ம வீட்டு சுத்தி என்ன இருக்குது எடுத்துட்டு வா நம்ம சுத்தி இருப்பா ஏயா சுத்தில வீட்டுக்குள்ள வச்சுட்டு என்ன வீடு வீடு அலைய வச்சேன் இனிமே உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தா என்ன என்ன ரேஞ்சில் அலைய விடுவேன்

அந்த குட்டியில கண்ட பணம் வயலும் நகை நட்டு எல்லாமே இருக்கடா அது போனா போட்டோம் புரிய விரட்டிக்கிட்டு வருது இருக்கிற கப்பத்துவம் யர் நான் திருட இல்லைங்க நான் வெளியூர் காரேன் நாலு பேர் பெட்டி எடுத்து ஓடுறாங்க ஐயோ சாமி அவன்கிட்ட கிட்ட வாங்காம விட்டுட்டு அப்பா என்ன என்ன சொன்ன நான் இதுக்கு கூட லாயக்கு இல்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னே தெரியாது உன் வீட்டுக்கு இல்லையே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷமாவது வாழ்க்கை நடத்தல என் பேர் சின்ன இல்ல

சாப்ப சாப்பிடுங்க பிராண்டி பிராண்டி ஐயோ அய்யோயோ அய்யோ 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 அச்சுக்கா ஓடியாங்க யாருன்னு மாதிரி இருக்கு

நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது ஏன் நான் வெளியூர்க்கார என்ன அன்னக்காவடின்னு நினைச்சுக்குவாங்க நீ உள்ளூர்க்கார அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு கொண்டு ஓடவா என்னடா குதிரை முத்து உன்னை நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ ஓட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டு அடிச்சு திருட்டான்னு சொன்னவன் நீ சரியான மூலக்கார நீ சரியான அறிவாளி போட்டுக்கங்க கஞ்சாயத்தை முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கழட்டி குடுத்துருனோ அப்பவே ஆ கழட்டு ரெண்டாயிரம் ரூபாய் உடனே குடுத்துருனா இந்த வேட்டி அவரு ஐயோ அட்டி போடல நீங்க எப்படா அட்டி போட்ட அவரு நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு பாருங்க பிரண்டு பேசாதீங்க எனக்கு பிடிக்காது நான் ஒண்ணு பிரண்டெல்லாம் பேசுறடா நேரா நின்னுட்டு தான் பேசுறேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு நீங்க தானே இருபது நேரம் ஒத்துக்கிட்டீங்க இது என்ன அது பம்பா இருக்கு ஏன் ஆட்டை அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு

நம்ம தலைவர கொரசு ஆவான பாத்துட்டு சும்மா இருக்கீங்க வேலையை அண்ணே பஞ்சாயத்து நடந்ததெல்லாம் மன்னிச்சுருங்கண்ணே இந்த செயின் மோதிரம் எல்லாம் கொடுத்துருங்க அமுகடா ஹம் டேய் அது அப்பா இங்கேயும் வந்துட்டியா யாரு உங்க அப்பாவா இல்ல இருக்காரா போன கார்ராவ்ல தப்பிச்சிட்டாரு இந்த கார்ராவுக்கு வெயிட்டிங் கொடா விரும்பயல என்னடா இது தர்ம

உங்களால அதை தாங்க முடியாது அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழ்றதுல அர்த்தமே இல்லை அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க நான் மாப்பிள்ளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கோத்திரம் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்ல ஏ குதிரமுத்து நல்ல ஐடியாவை நீ இப்பதாண்டா சொல்ற நான் வண்டிக்காரனா போறேன் நீ மாப்பிள்ளையாப்பா ஆள் மாறட்டம் பண்றீங்க முதல்ல பொண்ணோட பொண்ணுக்கு ஆள் அனுப்புறேன்

கல்டா இங்கடா ஒன் டெஸம் வாங்கிக்கலாம் வண்டி நீ ஓட்டி வாடா நாய அவருடா செயின் ஏடுறா அப்பா அப்பா வண்டி வந்தாச்சு வண்டி வந்தாச்சா மாப்பிள வந்து பேறா சாவித்துறை சாவித்திரே ஒடியா மாப்பிள வந்தாச்சு பத்தறீங்க சீக்கிரம் சீக்கிரம் வத்தறை உம் ஓ ஹோ ஹோ அப்ள டே கல்றா மாமா இத வந்துட்டு மாமா மாமா

அதுக்கு என்ன வழி அது அக்காவுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு மச்சான் ஒரு கால் கொஞ்சம் கம்மியா இருக்கா இல்ல மச்சான் இந்த பாம்பு பிடிக்கிறவங்கள பார்த்தா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும் என்னடா அது அநியாய குடும்பமா இருக்கு ஏதோ ஒரு இருபத்தஞ்சு பாக்கெட் தண்ணி அரைச்சு ஊத்த சொன்னா ஊத்தலாம் ஒரு பத்து மூட்டைய லாரியில ஏத்த சொன்னா ஏத்தலாம் பாம்பை பிடிக்க சொல்றீங்களேடா ஆஹ் ஒரு ஐடியா என்ன மச்சான் இந்தூரில் பாம்பாட்டி இருக்கான்னா பாம்பாட்டி இருக்கா மச்சா அவங்க கிட்ட ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணத்தை கொடுத்து சரி ஒரு நல்ல பாம்பை பிடிச்சிட்டு வந்து சரி நல்லா புடிங்கிட்டு

இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்ட இந்த சினிமாவில் கடைசி நேரத்துல வந்து கதாநாயகியை காப்பாத்தி பிக்கப் பண்ற மாதிரி நான் இந்த பல்ல புடுங்கற பாம்பு புடிச்சு இவளை பிக்கப் பண்றேன் பார். இது எங்க குரதேவத்தோட குட்டி. இது இப்ப நான் புடிச்சிட்டு போய் முட்டையும் பாலை வைக்கப் போறேன். இந்த நான் இப்ப கையால புடிக்கப் போறேன். அய்யோ, நீங்க பாம்பு கையாலேயே பிடிப்பீங்களா? அம்மா வேண்டாம் தம்பி பாம்ப கையில பிடிச்சிங்கன்னா உயிருக்கே ஆபத்து அட போய கண்ணாடி கிண்டி தெரியுமா கிண்டி அங்க பாம்பு பண்ண இருக்க பாத்திருக்கியா அதுல யுத்தோத்தோடு ராஜ நாகம்யா அத இந்த தோல்ல நாளு இந்த தோல்ல நாள தூக்கி போட்டு வித்த காட்டிருக்கையா இது எனக்கு கொசுரு அப்ப குயிக்கு குயிக்குன்னா சீக்கிரமா பொடிங்க நான் என்ன சொல்லல பாம்பு சொன்ன பாம்புயா

நீ வா என்ன நடக்குது இதுதான் சந்திர கிரகணம் அப்படின்னு பாம்பு சந்திரனை கவ்வுது எது பாம்பு அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ண பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியும்